முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. தேனி மாவட்டத்தில் பொதுமக்களுக்கு சீரான குடிநீர் வழங்குவது குறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் மற்றும் குடிநீர் வடிகால் வாரிய அலுவலர்களுடன் அமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் ஆய்வு நடத்தினார். தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நீர்நிலைகளில் நீர் இருப்பு, குடிநீரை வாகனங்கள் மூலம் வழங்குவதற்கான முன்னேற்பாடுகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பள்ளிப்பாளையத்தில் 44 கோடியே 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் ரயில்வே மேம்பால பணிகள் மற்றும் ஈரோடு காவேரியின் குறுக்கே 26 கோடியே 59 லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் காவேரி மேம்பால பணிகளை அமைச்சர் திரு பி தங்கமணி, மாவட்ட ஆட்சியர் திருமதி ஆசியா மரியம் ஆகியோர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் உள்ள வேதாரண்யேஸ்வரர் கோயிலில் 60 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய தேர் அமைக்கும் பணிகளை அமைச்சர் திரு ஓ.எஸ். மணியன் ஆய்வு செய்தார். தேர் கட்டுமான பணி முடிவடையும் தருவாயில் உள்ள நிலையில் வரும் பிப்ரவரி மாதத்தில் திருத்தேர் வெள்ளோட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
வேதாரண்யேஸ்வரர் கோயில் வேதாரண்யம் திருத்தேர் இப்பொழுது வெள்ளோட்டம் விடும் தயார் நிலையில் தேர் முழு வடிவத்துக்கு வந்திருக்கு. இந்த தேர் 2/2/2017 வெள்ளோட்டம் விடுவதற்கு தயாராகவும் இப்பொழுது அமைக்கப்பட்டிருக்கிறது.
வேதாரண்யத்தில் 70 லட்சம் ரூபாய் மதிப்பில் நவீன எரிவாயு தகன மேடை கட்டும் பணி நிறைவடையும் தருவாயில் உள்ள நிலையில் அப்பணிகளை அமைச்சர் திரு ஓ.எஸ். மணியன் ஆய்வு செய்தார். பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளை அமைச்சர் கேட்டுக்கொண்டார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆணைக்கிணங்க திருச்சி சத்திரம் ரயில்வே கேட் முதல் சென்னை பைபாஸ் சாலை வரை 34,80,000 ரூபாய் மதிப்பில் LED மின் விளக்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனை அமைச்சர்கள் திரு வெல்லமண்டி என் நடராஜன், திருமதி எஸ் வளர்மதி ஆகியோர் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தனர். இதற்காக முதலமைச்சருக்கு பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
சென்னை பைபாஸ் ரோடு வரைக்கும் எல்இடி பல்பு இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் ரெண்டு பக்கமும் ரோடு நல்லா வெளிச்சமாக இருக்குது. டூ வீலரில் வர்றது பிரச்சனை இல்லாமல் இருக்குது. கோவிலுக்கோ இந்த பெரிய காரியத்துக்கோ வரப்போ நைட்டு வரப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ வெளிச்சத்தினால எல்லாத்துக்குமே ரொம்ப சௌகரியமாக இருக்குது. இதனால் தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆம்பள்ளி முதல் புளியம்பட்டி கூட்ரோடு வரை சுமார் 29 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிகள் தொடங்கின. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் திரு பி பாலகிருஷ்ணா ரெட்டி, சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதனிடையே முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோயிலில் ராஜகோபுரம் அமைப்பதற்கான ஆய்வுப் பணிகள் தொடங்கின. இந்து சமய அறநிலையத்துறை தலைமை ஸ்தபதி முத்தையா தலைமையில் ஆய்வுப் பணிகள் நடைபெற்றன. நாடாளுமன்ற உறுப்பினர் திரு விஜயகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டம் தண்ணீர்பள்ளி, பொய்யாமணி, நல்லூர், வளையப்பட்டி ஆகிய பகுதிகளில் உள்ள 19 பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை என 23 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் திரு MR Vijayabaskar வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.